Exercise 2.9 அதுல 9th sum தான் பார்க்க போறோம். பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸா பிரிக்க சொல்லியிருக்காங்க, பின்னங்களா பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டினை எழுதிங்க. X plus 12 divided by x plus 1 whole square into x minus 2. இது எப்படி பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸா பிரிக்கிறது அப்படின்னா கீழே இருக்கிற டினாமினேட்டர்ஸை பார்க்கணும். இப்போ x plus 1 whole square அப்படின்னு இருக்கு. அப்போ ஒரே டேர்மே ரெண்டு தடவை ரிப்பீட் ஆயிருக்கு, பிளஸ் அனதர் இன்னொரு டேர்ம் இருக்கு. அது எப்படி எழுதணும் அப்படின்னா ஏ டிவைடட் பை இந்த ஸ்கொயர் டேர்ம் இருக்கு இல்லையா, அதை ஏ டிவைடட் பை ஒரு ஃபேக்டரா ஃபர்ஸ்ட் எழுதிட்டு பிளஸ் போட்டு என்ன செய்யணும், பி டிவைடட் பை அதே ஃபேக்டரை ஸ்கொயரா எழுதிக்கணும். ஓகேவா? பிளஸ் மீதி என்ன இருக்கு, இங்க இன்னொரு ஃபேக்டர் இருக்கு இல்லையா, அதனால சி டிவைடட் பை அந்த ஃபேக்டரையும் எடுத்து எழுதி. ஓகேவா? இப்ப அதுக்கப்புறம் என்ன செய்யணும், எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் என்னது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு எல்சிஎம் தெரியலன்னா அந்த கொஸ்டின்ல இருக்கு இல்லையா டினாமினேட்டர், அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. X plus 1 whole square into x minus 2. ஓகேவா? இப்ப ஒரு ஒரு டேர்ம்லயும் கீழே இங்க என்ன டேர்ம் மிஸ் ஆகுதோ அதால மல்டிப்ளை பண்ணிக்க வேண்டியது. இங்க எக்ஸ் பிளஸ் 1 இருக்கு, அப்ப மீதி என்ன மல்டிப்ளை பண்ணுவோம், x plus 1 into x minus 2 ஆல ஏவை மல்டிப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். ஓகேவா? A into x plus 1 into x minus 2 plus b into என்ன பண்ணணும், இங்க என்ன term x plus 1 whole square இருக்கு, அப்ப விட்டு போனது என்னது, எக்ஸ் மைனஸ் 2, அதனால மல்டிப்ளை பண்ணிக்கணும். பிளஸ் சி இன்டூ என்னது, இங்க என்ன விட்டு போயிருக்கு, எக்ஸ் மைனஸ் 2 இருக்கு, அப்ப x plus 1 whole square தான் மிஸ்ஸிங், அப்ப அதை எடுத்து எழுதிக்க வேண்டியதுதான். இப்ப பாருங்க, இந்த டினாமினேட்டர் இந்த டினாமினேட்டர் ஈக்குவல் இல்லையா, அதனால என்ன செஞ்சுக்கலாம், கேன்சல் பண்ணிட்டு நம்ம நியூமரேட்டர்ஸ் மட்டும் கம்பேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த சைடுல உள்ள நியூமரேட்டர் இங்க முதல்ல எழுதிப்போம். A into x plus 1 into x minus 2 plus b into x minus 2 plus c into x square plus 1 whole square which is equal to அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல உள்ளதை அந்த பக்கம் மாற்றி எழுதிக்கலாம், x plus 2 12. இதை ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கோ. ஓகே, அப்ப நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், ஏபிசியோட வேல்யூஸ் கண்டுபிடிக்கணும். அப்ப எக்ஸுக்கு என்னென்ன வேல்யூஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொடுத்து சப்ஸ்டியூட் பண்ணணும்னு பார்க்கணும். என்ன கொடுக்கலாம், எக்ஸ் is equal இங்க 2 கொடுத்தீங்கன்னா என்ன ஆயிடும், 2 மைனஸ் 2, அப்ப ஏ டேர்ம் 0 ஆயிடும், இந்த பி டேர்ம் 0 ஆயிடும், சி டேர்ம் ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி வேல்யூஸ் தான் சூஸ் பண்ணணும். நம்மளாவே 4 5ன்னு சூஸ் பண்ணக்கூடாது. இங்க இருக்கிற ஃபேக்டர்ஸுக்கு தகுந்த மாதிரி ஆப்போசிட் சைன் உள்ள வேல்யூஸ் கண்டுபிடிச்சிங்கன்னா போட்டீங்கன்னா ஈஸியா கேன்சல் ஆயிடும் terms. So put x is equal to 2 in equation 1 போடுங்க. எக்ஸ் இருக்கிற இடத்துல எல்லாம் 2 போட வேண்டியதுதான். 2 minus 2 plus b into 2 minus 2 plus c into 2 square plus 1 whole square equal to x பதிலாக 2 plus 12. அப்ப இந்த டேர்ம் ஃபுல்லா கேன்சல் ஆயிடும், இந்த டேர்ம் ஃபுல்லாவும் கேன்சல் ஆயிடும். அப்ப மீதி இந்த டேர்ம் மட்டும் தான் இருக்கும். C into 2 ஸ்கொயர்ங்கிறது 4, 4 plus 1 5, 5 the whole square. ஓகேவா? 2 plus 12ங்கிறது 14. அப்புறம் என்ன ஆயிடும், c is equal to இந்த 25ங்கிறது ஒரு ஸ்டெப் வேணா கூட எழுதி 25c equal to 14 implies c is equal to என்னது, 14 divided by 25. Okay, c ஓட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சாச்சு, 14 by 5. அடுத்தது b ஓட வேல்யூ a ஓட வேல்யூலாம் கண்டுபிடிக்க வேண்டியதுதான். அதுக்கு என்ன செய்யணும், put x is equal to 2 ஒரு தடவை போட்டாச்சா, அப்ப x is equal to minus 1 போட்டா என்ன ஆயிடும், சில டேர்ம்ஸ் கேன்சல் ஆயிடும். So x is equal to மைனஸ், சாரி, இங்க x plus 1 the whole square தான் இருக்கு இல்லையா? அப்ப இங்க ஆன்சர் இங்க மாறி, சாரி, அப்ப 2 plus 1 3, 3 whole ஸ்கொயர்னு மாறிடும். 3 ஸ்கொயருங்கிறது என்னது இங்க? 9. ஸோ c divided by 9 மாறிடும். சாரி, அடுத்தது x is equal to என்ன செய்ய போறீங்க? -1 சப்ஸ்டியூட் பண்ண முடியும். -1 சப்ஸ்டியூட் பண்ணுங்க. எக்ஸ் இருக்கிற இடத்துல -1 போடுங்க. -1 plus 1 into -1 minus 2 plus b into -1 minus 2 plus c into -1 plus 1 the whole square equal to -1 plus 12. ஓகேவா? எந்தெந்த டேர்ம்லாம் அப்படியே ஃபுல்லாக கேன்சல் ஆகும்? இந்த டேர்ம் கேன்சல் ஆயிடும், இந்த டேர்மும் கேன்சல் ஆயிடும். அப்போ மீதி இது மட்டும் தான் இருக்கும். B into -3 equal to 11. அப்போ b is equal to என்ன வரும்? -11 by 3. பியும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது மீதி என்ன இருக்கு? ஏ தான் கண்டுபிடிக்கணும். அப்ப நம்ம என்ன செஞ்சுக்கலாம்? கான்ஸ்டன்ட் டேர்ம்ஸை ஈக்குவேட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா என்ன செஞ்சுக்கலாம்? X is equal to 0ன்னு போட்டுக்கோங்க, ஈஸியா இருக்கும். X is equal to 0 in first equation. 0 போட்டீங்கன்னா என்ன ஆயிடும்? எக்ஸ் இருக்கிற இடத்துலலாம் 0 போட வேண்டியதான். 0 minus 2 plus b into 0 minus 2 plus c into 0 plus 1 whole square equal to 0 plus 12. ஓகேவா? இப்போ என்ன ஆகும்? A into 0 plus 1 1, 0 minus 2 is minus 2 plus b into minus 2 plus c into 1 square 1 equal to 12. ஓகேவா? இப்போ இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிடுவீங்க. Minus 2a minus 2b plus c equal to 12. அப்போ பியோட வேல்யூ சியோட வேல்யூ கொண்டு போய் என்ன செஞ்சுக்க போறோம்? இங்கே யூஸ் பண்ணிக்க போறோம். Use b and c values. ஓகேவா? என்ன? Minus 2a minus 2 into பியோட வேல்யூ minus 11 by 3 plus சியோட வேல்யூ என்னது? 14 by 9 equal to 12. Implies என்ன ஆகும்? இந்த மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் ஆயிடும். So minus 2a plus 22 divided by 3 plus 14 divided by 9 equal to 12. ஓகேவா? அடுத்தது என்ன செஞ்சுக்கலாம்? இந்த 2a மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் என்ன செய்யறேன்? அந்த பக்கம் எடுத்துட்டு போயிரு. 12 மைனஸ்ங்கிறது பிளஸ்ங்கிறது அந்த பக்கம் போகும்போது என்ன ஆயிடும்? மைனஸ் ஆயிடும். Minus 22 by 3 minus 14 divided by 9. எல்லாத்துக்குமே காமன் எல்சிஎம் என்னது? 9. ஸோ 12 into 9 multiply பண்ணி 108 மைனஸ் இது 3ஆல மல்டிப்ளை பண்ணா போதும். ஏன்னா டினாமினேட்டர்ல 3 இருக்கிறதுனால 3ஆல மல்டிப்ளை பண்ணீங்க. இங்க 9 ஏற்கனவே இருக்கு, அதனால ஜஸ்ட் 14 அப்படியே வச்சுக்கோங்க. ஓகேவா? Minus 2a is equal to எல்லாத்தையும் இதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. மைனஸ் மைனஸ் இருக்கிறதுனால ஆட் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? 10 balance 1 6 7 8 80 108. ஓகேவா? இது ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணிக்க வேண்டியதான். 8 ஓகேவா? 28 divided by 9. அப்போ ஏ is equal to என்ன ஆயிடும்? 28 by 9. இங்க மைனஸ் இருக்கு இல்லையா, அந்த மைனஸ் அங்க எடுத்து போயிடுங்க. இங்க 2 நியூமரேட்டர்ல இருக்கு, அங்க டினாமினேட்டர்ல ஆயிடும். ஸோ 14 minus 14. So ஏவோட வேல்யூ என்னது? Minus 14 by 9. இப்போ ஏ பி சியோட வேல்யூஸை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இது கொண்டு போய் என்ன செய்யணும்? நம்ம பார்ஷியல் ஃபிராக்ஷன்ஸா பிரிச்சிருக்கோம் இல்லையா, அங்க கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியது. Therefore, x plus 12 divided by x plus 1 whole square into x minus 2 equal to என்னது? A க்கு பதிலா இங்க போடணும். Minus 14 by 9 into x plus 1. B ஓட வேல்யூ என்ன அடுத்தது? Minus 11 by 3 into x plus 1 whole square. அடுத்தது C ஓட வேல்யூ என்னது? Plus 14 by 9 into என்னது? X minus 2. இதுதான் உங்களோட ஆன்சர்.